அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். வெண்டைக்காவை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு சைட் டிஷ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக வித்தியாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நாங்கள் இன்றைக்கி ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். வெண்டைக்காவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். வறுத்தரைக்க வேண்டிய சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டுமே வந்து அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். வெள்ளை எள்ளு ஒரு ஒரு ஸ்பூன். வெள்ளை எள் இல்லாதவங்க கருப்பு எள் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நாலு வரமிளகாயே கிள்ளி வச்சுருக்கோம். கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ எப்படி போட்டு வறுத்தரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துடலாம். இது பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நல்லா வறுபட்டு வரணும். அதனால் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வேர்க்கடலை லேசாக ஒரு வெடிக்கிற சத்தம் கேட்கும், வாசனை வரும். அது வரைக்கும் வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை வறுபட்டு வர ஸ்டேஜில் மீதி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்ச தனியாக ஆட் பண்ணிவிடுங்க. இதோட கூடவே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்ச வரமிளகா அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ வெண்டைக்காய் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்றவாறு வரமிளகா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் செவக்க வாசனை ஓரளவுக்கு வறுபட்டு வரட்டும். மிளகாயும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம மீதியை சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்ச வெள்ளை எள் அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். எள் வெடித்து வரட்டும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எள் சேர்க்குறது இன்னுமே ரெசிபிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடாய் ஆல்ரெடி சூடாக இருக்கிறனால எள் டக்குன்னு வெடிச்சிடும். நம்ம எடுத்து வச்ச புளியையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாதாரண வெண்டைக்காய் பொரியலோட. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வறுத்தாச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாம். தேங்காயோடு சேர்த்து அந்த சூட்டிலே வதக்கினாலே போதும், ரெடி ஆகிடும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வறுபட்டதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக கூலாகட்டும். அதுக்குள்ளே இங்கே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிடுவோம். இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. எல்லாமே தாளித்து ரெடியானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காய் அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி எல்லாத்தோட சேர்கிற மாதிரி கலந்து விடணும். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. வெண்டைக்காய் வந்து வதங்கட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. மூடெல்லாம் வேண்டாம். வெண்டைக்காய் ரெடியாகி வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்தரைச்ச சாமான் எல்லாமே கூலாக இருக்கும். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இது ரெடி ஆகட்டும்.
இங்கே அதுக்குள்ளே வறுத்த சாமான் எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் மாற்றிட்டோம். தண்ணி விடாமல் பொடியாக தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். வெண்டைக்காயில் போடுறதுனால அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்கணும். எவ்வளோ கோர்ஸாக அரைச்சிருக்கோம், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் பார்த்தாச்சு, சூப்பராக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி பொடி சேர்த்து பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த எள்ளு வாசனையோட வேர்க்கடலை டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் பொடியோடு சேர்ந்து வதங்கட்டும். நம்மளோட அருமையான ரெசிபி தயாராகியாச்சு. நம்ம குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அதேமாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு தடவை வெண்டைக்காய் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு உள்ள ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.